ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி வந்துருங்க. அப்படியே வெக்கப்பட்டு ஓரத்தில் நம்ம ஓரஞ்சாரமாக உட்காருவோம்ல, சாயறதுக்கு தூங்குறதுக்கு இடம் இருக்காண்டு, இந்த மாதிரி ஓரஞ்சாரமாக உட்காந்து கொஞ்சம் வெக்கப்பட்டு உட்காந்துட்டாரு. இன்னொருத்தர் என்ன பண்றாருன்னா பார்த்துட்டு என்ன பெருசாக சொல்ல போறாங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எந்த இடம் சாதாரணமாக பயான் பேசுகிற ஒரு நேரம், ஐயுஹ சலாசா, ஒரு மூன்று பேர் வந்தாங்க. அதுல வந்து ஒருத்தர் என்ன செய்தார், இந்த மார்க்க செய்திகள் சொல்லப்படுவதை பார்த்து ஈர்க்கப்பட்டு ரொம்ப நெருங்கி வந்தார். இவருக்கு நன்மை வழங்க வேண்டும் என்று அல்லாஹுவும் இவரை அரவணைத்து கொண்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொருத்தர் என்ன செஞ்சார் தெரியுமா, என்னத்தை சொல்ல போறாங்க, ஒரு ஓரத்துல உட்கார்ந்து கேட்போமே என்று ஃபஸ்தஹியா, வெக்கப்பட்டு உட்கார்ந்து கொண்டார். ஃபஸ்தஹி அல்லாஹு, சரி இவருக்கு நம்ம என்ன நன்மையை தரது என்று அல்லாஹுவும் வெக்கப்பட்டு நன்மையை கொடுக்காமல் ஒதுக்கி கொண்டான் அப்படின்னு நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணாவது ஒருத்தர் வந்தாரு, இப்படி போயிட்டார்ல, இவர் வந்தாரு சென்றாரு, எனவே அல்லாஹும் இவருக்கு நன்மையை கொடுப்பதிலிருந்து
தூரமாக்கி கொண்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது சாதாரண நேரத்துல சொல்லப்படுகிற பயானின் போது எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு கலந்துக்கிறோமோ அதை விட ஒரு ஜும்மாவுடைய உரையில் ஒருவர் கலந்து கொள்வாரே ஆனால் வஸ்தமாக அன்சத்த செவிதாழ்த்தி கேட்டு வாய்
பொத்தி இருப்பாரேயானால் ஒரு வாரம் அல்லது
பத்து நாட்கள் அவர்களுடைய பாவம் மன்னிக்கப்படுது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு உரையை நம்ம என்னைக்கு கவனமா கேட்க போனாலும் செய்யணும், ஆர்வத்தோடு நெருங்கி வந்து உட்கார்ந்து கொள்ளணும். ஏன்னா இந்த மார்க்கத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை, அதாவது நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கையின் அடிப்படையில் சொல்லப்படுகின்ற என்ன செய்யணும், நம்ம அக்கறையோடு கவனித்துக் கொள்ள வேண்டும். சரி, நாம அல்லாஹ்வுடைய கிருபையினால குர்ஆனும் குர்ஆனுக்கு முரண்படாத நபிமொழிகள் மட்டும்தான் இஸ்லாத்தின் மூல ஆதாரம் என்று நாம் வைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில இறைவனுக்கு இணை வைக்க கூடாது என்கின்ற ஏகத்துவ கொள்கையிலும்
நம்முடைய வணக்க வழிபாடுகள் அத்தனையும் படைத்த இறைவன் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும் என்கின்ற ஏகத்துவ கொள்கையிலும், பின்பற்றக்கூடிய விஷயத்தில் அனைத்து செயல்பாடுகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையில் மட்டும்தான் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற தூதுத்துவத்தையும் ஒரு கொள்கையாக வைத்திருக்கிறோம். இது சரியான கொள்கை, இது சத்தியமான ஒரு கொள்கை, இது அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு கொள்கை என்பது உண்மையானால் அதை உண்மைப்படுத்தும் முகமாக, அதை ஏற்றுக்கொள்ளும் முகமாக நாம இதை நம்பி தாவா பணி செய்து கொண்டிருக்கிறோம். பல வகையான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறோம். பொதுக்கூட்டங்கள் வாயிலாக, தெருமுனை கூட்டங்கள் வாயிலாக, தனிநபர் பிரச்சாரங்கள் வாயிலாக, நோட்டீஸ் துண்டு பிரசுரங்கள் வாயிலாக, போஸ்டர்கள் வாயிலாக, இதையெல்லாம் தாண்டி இஸ்லாத்தை அறியாத மக்களுக்கு islam ஒரு இனிய மார்க்கம் என்கின்ற நிகழ்ச்சிகள் வாயிலாக, இஸ்லாத்தை அறியாத முஸ்லிம்களுக்கு islam ஒரு எளிய மார்க்கம் என்கின்ற நிகழ்ச்சிகள் வாயிலாக, இப்படி பலதரப்பட்ட தாவா பணிகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதற்கு காரணம் என்னன்னா, ஒன்று, நாம ஏற்றுக்கொண்ட கொள்கையை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சொல்லணும் என்கின்ற கடமை நமக்கு இருக்கிறது. அதுதான் இதன் அடிப்படை காரணம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நாம் ஏற்றுக்கொண்டது சத்தியம்தான் என்பதை நாம மனப்பூர்வமாக விலகி இருக்கிறோம் அர்த்தம். ஒருத்தன் தன்னுடைய கொள்கை சரியானது என்று தெரிஞ்சாதான், அதை நல்லா புரிஞ்சாதான், அதுல அவன் உறுதியோடு இருந்தாதான் தாவா பண்ணுவான். இல்லாட்டி அதை போய் எது சொல்லுவானா, சொல்றதுக்கே கூச்சப்படுவான். ஏன் தப்பா நினைச்சிருவாங்களோ, அல்லது கேள்வி கேட்டுருவாங்களோ, நம்ம கொள்கை தப்பு தப்புன்னு சொல்லி நம்மளை கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியாம போயிருவோம் என்று பயப்படுவான். யார் பயப்பட மாட்டாங்க? களமிறங்கி பிரச்சாரம் செய்பவர்கள் அவர்கள் உள்ளத்தில் தன்னம்பிக்கை அப்படியே முன்னேற்றத்துக்கு வந்துடும். நாம ஏற்றுக்கொண்ட கொள்கை சரியானது அப்படின்னு வந்துடும். இப்படிப்பட்ட பல தாவா பணிகளோடு நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கை மட்டும்தான் சரியானது, மற்ற அனைத்துமே அசத்தியமானது, அல்லாஹுவால் நிராகரிக்கப்படக்கூடியது என்பதை அழுத்தம் திருத்தமாக நம்ம ஏற்றுக்கொண்ட கொள்கை முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம ஒரு அங்கமாக, இது நம்முடைய கொள்கையை ஆழமாக நம்முடைய உள்ளத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யக்கூடிய அங்கமாக இருக்கிறது. எது? vivatham. இந்த விவாதத்தை பொறுத்த வரைக்கும் நாம் இதுல ரெண்டு அம்சத்தை புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல, யார் விவாதத்திற்கு என்று முன் வந்து விட்டார்களோ அவர்கள் தன்னுடைய கொள்கையில் உறுதியோடு இருக்கிறார்கள் என்று அர்த்தம். விரண்டு ஓடாம பின்வாங்கி ஓடாம முன் முற்படுத்தி கொண்டு தயார் நிலைக்கு வந்துட்டாங்க, அவன் தன் கொள்கையில் உறுதியா இருக்கிறான்னு அர்த்தம். இரண்டாவது, யார் அந்த விவாதத்தில் நியாயமான கருத்துக்களை ஆணித்தரமாக அறிவுபூர்வமாக வாத பிரதிவாதங்களுக்கு சரியான பதில் சொல்லி மழுப்பாம சொதப்பாம ஓட்டாம எதையும் எடிட் செய்யாம எதையும் தொகுக்காம எதையும் இட்டு கட்டாம உள்ளது உள்ளபடி சொல்லி தெளிவாக பேசுகிறார்களோ அவர்கள் கொள்கையில் உறுதியோடு இருக்கிறார்கள் என்றும் அர்த்தம், சரியான கொள்கையில் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஏன் இந்த நிலைப்பாடு இது அளவுகோல்னு கேட்டா, விவாதத்திற்கு வரக்கூடியவர்கள் கொள்கையில் உறுதியோடு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அசத்திய
அதில் எல்லா கேள்விகளுக்கும் நாங்க பதில் சொல்றோம் என்று அழைக்கும் முகமாக விவாத களங்களை சந்திக்கிறோம். இந்த விவாத களங்களை சந்திக்கிற உடனே சில மக்கள் என்ன நினைப்பாங்க, விவாதத்துக்கு கூப்பிடுறாங்களே என்று ஒதுக்குவார்கள். அசத்தியவாதிகள் நம்முடைய கொள்கையை வந்து தண்டவாளத்துல ஏத்திடுவாங்களோன்னு பயந்து ஓடி போயிருவாங்க. அப்பவே சத்தியம் எதுன்னு தெரிஞ்சு போயிடும். இன்னொரு சாரார், விவாதமெல்லாம் தேவையில்லாத வேலை, அதெல்லாம் வார்த்தை ஜாலம், விவாதமெல்லாம் வந்து எடுபடாது, அதனால எல்லாம் கொள்கை மக்களுக்கு ஒன்றும் புரியாது என்று விவாதத்துக்கு பயந்து சமாளிப்பார்கள். ஆனால் allah குர்ஆனில் என்ன சொல்கின்றான்? உதூ இலா ரப் சபீலி ரப்பிக்க, உன் இறைவனின் பாதையின் பக்கம் மக்களை அழையுங்கள், பில் ஹிக்மதி, தெளிவான ஞானத்தை கொண்டு அழையுங்கள், வல் மௌஇலத்தில் ஹசனா, அழகிய உபதேசத்தை கொண்டு அழையுங்கள் என்று சொல்கிறான். இதோடு சேர்த்து நமக்கு என்ன சொல்லி கொடுக்கிறான்? வஜாதிலுஹும், அவர்களோடு தர்க்கம் செய்யுங்கள். யார் இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இந்த கொள்கையை ஏற்று வராமல் இருக்கிறார்களோ அவர்களோடு விவாதம் செய்யுங்கள், அழகான முறையிலே விவாதம் செய்யுங்கள். அழகான முறையில் விவாதம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? அழகான முறை என்றால்
வாயவே திறக்கூடாது. அவன் கேள்வி கேட்டா சகோதரர் கேட்டுக்கொண்ட பதில் இது, சகோதரர் கேட்டுக்கொண்ட பதில் இது, நான் சகோதரம் கேட்கிற கேள்வி இது. இது அழகிய முறை இல்ல. அடிச்சிராம, கொன்றாம, நிர்பந்தப்படுத்திராம, திட்டிராம கேள்விக்கு பதில் சொல்வதும் நம்ம கேள்வி கேட்கிறதும் இந்த மாதிரி வாத திறமையோடு பேசுவது. இந்த வாத திறமையை தான் allah இன்னொரு இடத்துல சொல்றான், ஒரு இடத்து விடுகிறது என்று allah சொல்கிறான். இப்படித்தான் allah ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்கின்றான், குல் ஜா அல் ஹக்கு, நபியே சொல்லுங்கள், சத்தியம் வந்தது, வ ஸஹக்கல் பாத்தில், அசத்தியம் அழிந்தது, இன்னல் பாத்தில கான சஹூகா, அசத்தியம் அழியக்கூடியதாகவே இருக்கிறது. எப்படி அழியும்? சத்தியத்தை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு அசத்தியத்தை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இருந்தா அழியாது. சத்தியத்தை தூக்கி அசத்தியத்து மேல வீசணும். இந்த பாட்டில தூக்கி, இந்த குண்டை தூக்கி இந்த இடத்துல வீசினாதானே வெடிக்கும். அந்த மாதிரி சத்தியம் அசத்தியத்தின் மீது வீசி எறியப்படும் பொழுதுதான் அசத்தியம் சுக்குநூறா போகும் என்ற அடிப்படையில் நாம் ஒரு கொள்கையில் மிக தெளிவானவர்களாக இருப்போமேயானால், அது உண்மையானால், இது சத்திய கொள்கை என்பதில் நாம் ஏற்றுக்கொண்டது சரியானால், அதுல திராணியோடு நின்று பழகணும். ஒவ்வொரு ஊரிலும் இந்த கொள்கை ஏற்றுக்கொண்டவர்கள் allah ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும். நம்முடைய இபாதத்து, நம்முடைய வணக்க வழிபாடுகள், பிரார்த்தனை, பாவ மன்னிப்பு, கோரிக்கை, பாதுகாவல் அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். மண்ணுக்கோ மரத்துக்கோ கபருக்கோ கட்டைக்கோ மட்டைக்கோ யாருக்கும் தலை சாய்க்க கூடாது என்ற ஏகத்துவ கொள்கையையும் அல்லாஹ்வின் தூதரை மட்டும்தான் பின்பற்றணும், தூதருடைய பொன்மொழிகளை மட்டும்தான் பின்பற்றணும். அதுல இமாம்கள், பெரியார்கள், நாதாக்கள், தலைவர்கள், சேகுமார்கள், பீர்மார்கள், முன்னோர்கள், மூதாட்டியர்கள்னு போயிடக்கூடாது என்கிற கொள்கையை எடுத்தோம். எடுத்த இந்த கொள்கையின் மூலமாக ஒவ்வொரு ஊர்லையும் நிலவரம் என்ன?
ஊர்ல இருந்து சமூக பகிஷ்காரம், ஓரங்கட்டி வைக்கப்படுறது, ஜனாசாவுக்கு குழி தரமாட்டேன், நிக்கா புக்கு தரமாட்டேன், பள்ளிவாசலை நுழைய விட மாட்டேன், இப்படியெல்லாம் பல வகையான எதிர்ப்புகளுக்கும் உட்பூசலுக்கும் பல சிரமங்களுக்கும் ஆட்படுத்தப்பட்டவர்களாக இந்த ஏகத்துவவாதிகள் தமிழகத்தில் இருக்கும் பொழுதும் கூட தன் கொள்கை சரியானது என்பதை நிரூபிப்பதற்கு எல்லா விவாத களங்களையும் நம்ம சந்திச்சோம். எதுலையும் பின்வாங்கி போகல. இந்த விவாத களங்கள் நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கை சத்திய கொள்கை என்பதை நிரூபிக்கும் களங்களாக allah இந்த விவாதங்களுக்கு வெற்றியும் கொடுத்ததையும் இந்த வரலாறை பார்க்கிறோம். எப்படி அல்லாஹ்விடத்தில் மட்டுமே உதவி தேட வேண்டும் என்பது நம்ம கொள்கை. அல்லாஹ்வோடு பலரிடத்திலும் அவுலியாக்கள்கிட்ட, பெரியார்கள்ட்ட, நாதாக்கள்கிட்ட எல்லாம் இறந்து போனவங்கள்ட்ட எல்லாம் உதவி தேடலாம் என்பது பரேலவிகள் என்று சொல்லப்படுகிற சுன்னத்துல் ஜமாத் என்று பெயர் மட்டும் வைத்துக்கொண்டு இணை வைப்பு கொள்கையில் இருக்கக்கூடிய ஆலிம்சாக்களுடைய கொள்கையா இருந்துச்சு. இதை வைத்து மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தார்கள். இப்படி இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோட்டார் என்ற ஊரில் வைத்து vivatham நடக்கிறது. அந்த vivatham நடக்கும் பொழுது ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டது எத்தனை பேரு? ஒரு பத்து பதினஞ்சு ஐம்பது பேர் ஜாஸ்தி, அவ்வளவுதான். ஐம்பது பேர் இருந்தா ஜாஸ்தி. மொத்த தமிழ்நாட்டில் ஐம்பது பேர் இருந்தா ஜாஸ்திங்க. அந்த விவாத களங்களில் அல்லாஹ்வுடைய கிருபையினால இந்த ஏகத்துவ பிரச்சாரம் அழுத்தம் திருத்தமாக எடுத்துரைக்கப்படுகிறது. அல்லாஹ்வோடு பல அவுலியாக்களை, நல்லடியார்களை அழைத்து பிரார்த்தனை செய்யலாம், பாவ மன்னிப்பு கேட்கலாம், அவங்க நமக்கு மறுமையில வாதாடுவாங்க என்று நம்பியவர்களுடைய கொள்கையெல்லாம் அவர்களுடைய கொள்கையின் கோட்டை சிதைந்து சின்னாபின்னமான வரலாறை நாம கடந்த காலத்துல பார்க்கிறோம். அதற்கு பிறகுதான் தமிழகத்தில் ஏகத்துவ எழுச்சி மேலோங்கியதையும் நாம பார்க்கிறோம். அது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் என்ன, இதை தாண்டி கிறிஸ்துவ சமுதாயம் முஸ்லிம்களுக்குள்ள சில கொள்கை அறியாத மக்களிடத்தில் vivatham செய்யறோமா. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டா கிறிஸ்துவ சமுதாயத்துல இருந்து முஸ்லிம்களிடத்தில் ஒரு வழிகெட்ட அந்த கிறிஸ்துவ கொள்கையை உள்ள புகுத்த ஆரம்பிக்கிறாங்க. எப்படி புகுத்துறாங்க? முதல்ல ஜெபமணிங்கிற ஒரு பாதிரியார் என்ன செய்யறாரு, காபா நிலைக்குமா, எதை, மக்காவில் இருக்கிற காபத்துல்லாவை அது அழிஞ்சு போயிரும்னு ஒரு நோட்டீஸ் வெளியிடுறாரு. காபா நிலைக்குமா என்ற நோட்டீஸ் வெளியிடுறாரு. அதற்கு பதிலடியாக அந்த நேரத்துல இந்த பிரச்சாரத்தின் ஊண்டுகோலாக பிரச்சார களத்துல இருந்த மௌலவி பிஜே அவர்கள் என்ன செய்யறாங்க, பதிலடி கொடுக்கறாங்க. நீ சொல்லுகிற கப்சா நிலைக்குமா, நீ சொல்றதெல்லாம் பொய், பைபிள் அத்தனையும் பொய், எல்லாம் ஃப்ராடு, அது நிலைக்குமா அப்படின்னு நோட்டீஸை போட்டுட்டு உன் கிறிஸ்துவ கொள்கை சரியா, இந்த இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை சரியா, vivatham செய்யலாமான்னு அழைப்பு விடுக்கப்பட்டு பல நாட்களாக நடைபெற்ற அந்த விவாதத்தில் எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாம கிறிஸ்துவ பாதிரியார்கள் ஓடினார்களே பின்னங்கால் பெடரில் அடிக்கிற அளவிற்கு. அன்றைக்கு ஓடி போனவர்கள் அதை பார்த்துத்தான் நமக்கே நாம் ஏற்றிருக்கிற கொள்கை மிக தெளிவான கொள்கை, இந்த கொள்கையில இவ்வளவு தெளிவா இருக்கிறோம், அவர்களுடைய அசத்தியத்தை அள்ளி அள்ளி தூக்கி போடுறோம், இதுக்கு என்ன பதில், இதுக்கு என்ன பதில்னா பதில காணமே, ஓ இது ஒரு பெரிய சவாலா விடலாமே என்று இறைவனுக்கு மகனா என்ற புத்தகம், இதுதான் பைபிள், பைபிளின் லட்சணங்களை பத்தி எடுத்துரைக்கிற புத்தகம் என்ற புத்தகத்தை வெளியிட்டு இருபத்தஞ்சு வருஷமாச்சுங்க. இந்த புத்தகங்கள் பல கிறிஸ்தவர்கள்ட்ட போயிருக்குது, பதில காணோம். விவாதங்கிற பேச்சு மூச்சு இல்லாம போனாங்க. அதற்கப்புறம் என்ன, இன்னொருத்தன் காதியானிங்கிற ஒரு குழப்பவாதிகள் கோயம்புத்தூர்ல இருந்து கொண்டு அவன் விவாதத்துக்கு வரீங்களா தயாரா அவன் கூப்பிடுறான். எதுக்கு கூப்பிடுறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த தூதரும் வரமாட்டார் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை. அந்த கொள்கையை உடைக்கிற முகமாக அவன் என்ன சொல்றான், காதியான் பஞ்சாப்ங்கிற ஊர்ல இருக்கிற காதியான்கிற ஒரு ஊர்ல பிறந்தவர் இந்த மிர்சா குலாம் அகமது, அவர் ஒரு இறை தூதர்ண்டு ஒரு லூச போய் என்ன செய்யறான், இறை தூதர்னு சொல்றான். இவர்தான் நபிகள் நாயகத்துக்கு பிறகு வந்த ஒரு நபி, இந்த நபியை வந்து நாங்க நம்புறோம் அப்படின்னு இஸ்லாத்தினுடைய அடிப்படையை சிதறிக்கு சிதைச்சு சின்னாபின்னப்படுத்துற அளவுக்கு அவன் ஒரு கொள்கையை மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி அதை உண்மைப்படுத்த பார்க்கறான். இந்த நேரத்துல நல்லா யோசிச்சு பாருங்க.